வணக்கம், welcome to your treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கு பலாக்கொட்டை. இப்போ சீசன் பலா பழம் நிறைய கிடைக்கிறது. இந்த கொட்டையை நம்ம என்ன பண்ணுவோம், பொதுவாக சாம்பார் வைப்பீங்க, இல்லை பொரிச்ச குழம்புல வைப்பீங்க, இல்லை வறுத்து சாப்பிட்லாம், இல்லை வேக வச்சு சாப்பிடுவோம். இதை நாங்கள் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணுவோம். அது நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இது ஒரு 4-5 நாள் ஆச்சு இந்த பழம் வாங்கி. ஸோ தோல் எடுத்தால் கொஞ்சம் காஞ்சாப்பில் இருந்தது. ஒரு 10 பீஸ் தான். இதை வச்சு ஒரு ஸ்நாக், ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். ஸோ அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சேன். அந்த அரை மணி நேரம் ஊறின நேரத்தில் ஒரு வெங்காயம் பெருசாக, பெரிய வெங்காயம் பொடுசாக நறுக்கிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகாய் பொடுசாக நறுக்கிட்டு, கருவேப்பிலை, மல்லி பொடுசாக நறுக்கி வச்சாச்சு. இந்த ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சாச்சு இந்த பலாக்கொட்டை. இந்த அதுக்கு தவிர இதுக்கு என்ன தேவைன்னா, ஒரு ஸ்பூன் இல்லை ஒரு கரண்டி கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, தேவையான அளவு உப்பு. இது நம்ம ரெடியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இந்த பலாக்கொட்டை நம்ம தோல் எடுத்திருக்கோம். இதை நசுக்குங்க, இல்லை நசுக்கியும் தோல் எடுக்கலாம். எப்படி உங்களுக்கு சௌகரியமாக செய்யுங்க. இது மாதிரி நசுக்கிட்டோம்னா சின்ன உரல் இருக்கு இல்லையா, அதை குண்டு வச்சு நசுக்கினோம்னா நசுக்கிட்டு, இல்லை பால் இருக்கும், அதெல்லாம் நல்லா 4-5 முறை நல்லா அலம்புங்க. நல்லா அலம்பிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு இதை மிக்சியில் ரன் பண்ணுங்க. அதாவது தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்படி ரன் பண்ணும்போது நம்ம எப்போயுமே ஆப்போசிட்டில் ஒரு ரன் பண்ணிட்டு அப்புறமா நம்பர் 1 2க்கு வாங்க. இப்போ நம்ம வந்து ரவை பதத்தில் இருக்குது. இப்போ அது கூட நம்ம என்ன மாவு சேர்த்தோமோ 3 வகை மாவு சேர்த்துருக்கோம். அதை சேர்த்துட்டு நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு ரன் பண்ணிக்கலாம், இல்லை தனியாகவும் நம்ம போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அதையும் சேர்த்துட்டேன், உப்பு சேர்த்ததுனால அதையும் சேர்த்துட்டு ஒரு ரன் பண்ணிக்கோங்க. ஒரு ரன்னு தான், தண்ணியே நம்ம சேர்க்க வேண்டாம். இப்போ நான் 3 வகை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் ஏதாவது ஒரு வகை, ஒரு கடலை மாவு மட்டும், இல்லை அரிசி மாவு மட்டும், இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு, எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுடைய ஆப்ஷன், உங்கள் கையில் எது கிடைக்குதோ. இப்போ இதை நம்ம ஒரு பேஷனில் எடுத்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அந்த நறுக்கி வச்ச காய் வெங்காயமும் மல்லி புதினா மல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதெல்லாம் பைண்ட் ஆகணும், அவ்வளோதான். பிசைஞ்சிட்டு கொஞ்சம் காரம் பத்தலை, ஸோ அதனால் நான் கொஞ்சம் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அது போல் நீங்கள் ரெட் சில்லியோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கிள்ளி போடுற பதம், அதாவது உருண்டை உருண்டையாக சும்மா அப்படியே ஷேப்பே இல்லாமல் இப்படி நம்ம போட்டு பொரிக்கலாம். வடையாகவும் தட்டலாம். எப்படி செய்தாலுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்ம வந்து இது கூட நம்ம சிகப்பு மிளகாய் சேர்க்கலான்னு சொன்னேன், 2 சோம்பு கூட சேர்க்கலாம். புதினா சேர்த்தா நமக்கு மசால் வடை டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம இதுக்கு கெச்சப் வச்சு சாப்பிட்லாம், சாம்பார் ரசம் எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். இப்போ நான் கடல மாவு ஏதோ அரிசி மாவு சொன்னேன் இல்லையா. இப்போ நம்ம மத்தியானம் செய்த ரசம், அந்த ரசத்தை சூடு பண்ணி மாங்காய் ரசம் நான் வந்து அப்படி இப்போ என்ன பதிவு கொடுக்குறேன், அதில் பாருங்கள். அந்த ரசம் சூடு பண்ணி இந்த போண்டா போட்டது அந்த மாங்காய் டேஸ்ட்டுக்கு இந்த போண்டா இன்னும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்மளோட இன்னோவேஷன் இது. நம்ம மாவு சேர்க்க பதிலாக நீங்கள் விருப்பப்பட்டால் கடலை பருப்பு, இல்லை கொண்டக்கடலை, மொச்சை, பச்சை பட்டாணி, அவல், எது வேணால் நம்ம சேர்த்துக்கிட இது பைண்டுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வடையாகவும் தட்டி நான் காட்டியிருக்கேன், உருண்டை போண்டாவும் செய்து நான் செய்திருக்கேன். இது உங்கள் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கும். என்னுடைய இனோவேஷனில் நான் இன்னும் நிறைய ரெசிபி, இது நிறைய மாடுலேஷன் நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் செய்து பாருங்கள். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சுவையாகவும் இருந்தது. நமக்கு சட்டுன்னு ஒரு ஈவினிங் ஸ்நாக்கு இந்த சீசனாக்கு நான் கொடுத்துருக்கேன். இது பத்மதுளசி பாலக்காடு அந்த சிஸ்டர் சொன்னாங்க, அதை பதிவாக கொடுத்துருக்கேன். அவங்களுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி. நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.